Hi Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறேன், அதை வச்சு நான் இன்றைக்கி என்ன சாம்பார் பொரியல் வைக்க முடியும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு ப்ளூ கத்திரிக்காய், அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வந்துட்டு ஒயிட் ப்ளூ கத்திரிக்காய், அதாவது ப்ளூவும் அந்த கத்திரிக்காயும் சேர்ந்த மாதிரி ஒரு 3 வெரைட்டி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டார்க் ப்ளூ கத்திரிக்காய், அதே மாதிரி ஒயிட் கத்திரிக்காவும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காய் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அந்த வெள்ளை கத்திரிக்காய் வந்து சொத்தையாக இருந்ததுனால நான் வந்து அதை தூக்கி எறிஞ்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு காயெல்லாம் தீந்துடுச்சு, மார்க்கெட்டுக்கு போகணும். சரி பரவாயில்ல, மாடி தோட்டத்தில் தக்காளி இருக்குது, அதை பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழுத்த மிளகாய், நான் வந்து பச்சை மிளகாய் வந்து பறித்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேங்க. அப்படியே எப்போ வேணுமோ அப்போ பச்சை மிளகாய் வந்து பறிச்சுக்குவேன். பழுத்த மிளகாய் வந்து ரசத்துக்கு போடும் பொழுது நமக்கு அந்த அல்சர் பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அது ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறத விட பழுத்த மிளகாய் ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயக்கீரை வந்து நல்லா வளர்ந்து இன்றைக்கி தண்ணி விட்டதில் அப்படியே வந்து தலை சாஞ்சி படுத்திருக்காங்க. இருந்தாலும் அவங்கள எழுப்பி நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் வந்துட்டு வெந்தயம், மிளகா எல்லாம் பறிச்சுக்கிட்டேங்க. இதை வச்சு என்ன செய்யலாம், என்ன சாம்பார் வைக்கலாம், என்ன கூட்டு வைக்கலாம் அப்படின்னு உங்கள் கற்பனை குதிரையை தட்டி விடுங்க. இன்றைக்கி என்ன சாம்பார், என்ன பொரியல் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி கார்டனிங் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. நான் போய் சமைக்கணும். Good day.